FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சே.
இந்த திமுக வேட்பாளர் பட்டியல் அறிவிச்ச உடனே ஒரு விமர்சனம் உங்காளுங்க மத்தியில் வந்து என்னன்னா, திமுக வந்து ஒரு நாடார்களுக்கு வாய்ப்பே கொடுக்கல, நாடார் எதுக்கு கனிமொழியில் நாடாரை நாங்கள் பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் திமுகவோட ஓட்டிங்ன்றது நாடார் பெல்ட்டில் இப்போ அதிகமாக தான் இருக்குது. நாடார் பெரிய அளவு வந்து வாக்களிச்சிருக்காங்க. இன்ஃபேக்ட் கனிமொழிக்கு வந்து இன்னொரு பெரிய ஒரு எலிவேஷன் அவங்க பார்லிமெண்ட்ரி பார்ட்டி ஹெட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நாடார் இன்னமும் திமுகவுக்கு கமிட்டடாக இருக்காங்களா?
நாடார் சமுதாயத்தை பொறுத்தளவுல சைலேந்திர பாபா முதல் டிஎன்பிஎஸ்சி சேர்மன் ஆட்டு ஸ்டாலின் கொண்டு வர முயற்சி பண்ணார்.
ம் ம்
அது சில டெக்னிக்கல் ரீசன்ஸால அடிபட்டு போச்சு.
ம்
அதே மாதிரி என்னோட மைத்துனர், என் உறவினர் SM Balaji அவரை வந்து வைஸ் சான்சலராக கொண்டு வர ஸ்டாலின் முயற்சி பண்ணாரு. அதுவும் டெக்னிக்கல் ரீசன்ஸ்ல அடிபட்டு போச்சு. அப்போ நாடார்கள் வாக்களிச்சிருக்காங்க. வாக்களிச்ச நாடார்களுக்கு டிஎன்பிஎஸ்சி சேர்மன் கொடுக்கணும், வைஸ் சான்சலர் கொடுக்கணுங்கிறதெல்லாம் ஸ்டாலினுக்கு அந்த உணர்வு இருக்குது. இப்போ நீங்க பாலாஜி பொறுத்தவரை அவரோட மருத்துவர், அவர் அதிமுக ஆட்சி காலத்தில் அவர் பாதிக்கப்பட்டாருங்கிறதையும் ஸ்டாலினுக்கு அந்த கன்சிடரேஷன்ஸ் இருக்கும். என்றாலும் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவருங்க போது வந்து வாக்களித்த நாடார்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கணுங்கிற உணர்வு ஸ்டாலின்ட்ட இருக்குது. இதனால தான் நான் தெளிவாக ஓப்பனாக அடிச்சு சொல்லுவேன், கலைஞர் மாதிரி ஆன்டி நாடார் பொலிட்டிக்ஸ் பண்ணக்கூடியவர் அல்ல ஸ்டாலின்னு. கலைஞர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் 6% உள்ள ஒரு ஜாதியில தான் மாவட்ட செயலாளர், என்டிஆர் மாவட்டத்துக்கு அவர் தான் மந்திரி. அதே 6% உள்ள ஜாதியிலிருந்து ஒரு சங்கர்லிங்கம் வந்து ராஜ்யசபா உறுப்பினர். இது சமூக நீதி சூறையாடல் இல்லாம கலைஞர் என்ன சூறையாடலை பண்ணாருன்னு நான் இப்பவும் கேட்டுட்டு இருக்கேன். பட் ஸ்டாலின் அந்த இடத்துல இந்த நாடார் முக்கியமானவங்க. கன்னியாகுமரி நார்வேல் தொகுதி தோல்விக்கு இந்த நாடார்கள் தான் காரணம். ஸோ இந்த நாடார்களை மதிக்கணுங்கிற ஒரு அரசியலை வந்து ஸ்டாலின் இதை உணர்றார். அதுதான் ஸ்டாலினுக்கும் கலைஞருக்கும் ஸ்டாலினுக்குள்ள வித்தியாசம். பிரிசனரா பாஸ்டா இருக்கக்கூடிய சில மூத்த அரசியல் விமர்சகர்களுக்கு அது புரியல. இன்னும் கலைஞர் நினைச்சுக்கிட்டே ஸ்டாலினை வன்மத்தோட பேசிட்டு இருக்கக்கூடியவங்க, அவங்க பேரெல்லாம் பலமுறை சொல்லியிருக்கிறேன், அவங்க மனசாட்சிக்கு அது தெரியும். அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர் விஷயத்திலையும் வந்து கலைஞர் வந்து ஓசி ஓட்டா இலவச ஓட்டாட்டு அதை பண்ணிட்டு இருந்தார். ஒரு திமுகவை சேர்ந்த ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த என் ஃப்ரெண்டு, பெரிய லீகலெல்லாம் ரொம்ப அறிவுள்ள ஒரு பத்திரிகை ஆசிரியராக இருந்தார். அவரு திமுக கிளை செயலாளர் இருக்க மகன். அவரு கலைஞர் பண்றது ரொம்ப அநீதியா இருக்குது, இந்த சமுதாயம் எதிர்த்து போயிட்டாம்னா சவுத்துல ஒண்ணுமே இல்லாம போயிடும், முக்குலத்தோர் ஓட்டெல்லாம் ஜெயலலிதாட்டா தான் இருக்குது, திமுக முக்குலத்தோர் எங்க ஜாதி நிர்வாகிகள் நிறைய இருக்கான், ஆனா இந்த ஓட்டு இலவசமா கிடைச்சிட்டு இருக்கு, எத்தனை நாள் இலவசமா கொடுப்பாப்புல, ஒரு ஒரு ஃபர் ஆஃப் the moment எதிராக போயிட்டான்னா சவுத்துல ஒண்ணுமே இருக்காதே சொல்லும் போதுதான் நாம அந்த விஷயத்த தொலைக்காட்சியிலும் பேசணும். அந்த பத்திரிகையில அவர் நடத்தின பத்திரிகையில பேட்டி கொடுக்கும் பிறகு தங்கவேல ராஜ்யசபா ஆக்கினார். இதுதான் கலைஞர் வந்து அல்வா கொடுத்துக்கிட்டு இருந்து இலவச ஓட்டா தேவேந்திர குல வேளாளர்களை ஏமாத்திட்டு இருந்தவர் வந்து இந்த ஒன்றை தான் செய்தார். இப்படி அவர் செய்ததோட விளைவு தான் கடைசியில 1% ஓட்டுல ஜெயலலிதாட்ட தோத்துட்டு போக வேண்டியதாயிட்டு இருந்தது. ஜெயலலிதா குய்வைவா அரசியல் பண்ணி கலைஞரோட புத்திசாலித்தனமா அவுட்விட் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்ப ஸ்டாலின் வந்து எல்லா அரசியல் நுணுக்கங்களையும் தெளிவா பாக்குறாரு. வன்னியர் அதிக ஓட்டு அதிமுக போட்டுட்டாங்கன்னா ஸ்டாலினுக்கு அது தெரியுது. கலைஞர் அப்படி பார்க்க மாட்டார், பிரிசனரா பாஸ்டா இருப்பார். கள்ளர் வந்து 77ல எம்ஜிஆரா கலைஞரான்னு சொல்லும்போது கலைஞர்கிட்ட இருந்த கள்ளர்கள் வந்து ஜெயலலிதாட்ட போயிட்டாங்கன்னா கலைஞருக்கு வந்து பிரிசனரா பாஸ்டாட்டு இன்னும் கள்ளர் தன் பக்கம் தான் இருக்காருன்னு நினைச்சிட்டு இருப்பாரு. இன்னும் காமராஜர் தான் ஏற்று அரசியல் நடத்துறதாட்டு கலைஞர் வந்து கடந்த காலத்தின் கைதியா இருந்துட்டு இருப்பாரு. அதனாலே ஜெயலலிதாட்ட அவர் 1% ஓட்டுல தோல்வியை தழுவினார். ஜெயலலிதா வெள்ளாள கவுண்டர் முக்குலத்தோர்னு 2 ஏகே பார்ட்டிசனை கொண்டு வரும்போது வன்னியர் முத்தரையர்னு அந்த பேக்கிங் கம்யூனிட்டி பொலிட்டிக்ஸை கலைஞர் எடுத்திருக்கணும், எடுக்கல. அதனால ஜெயலலிதாவோட குய்வைவான மாடர்ன் பொலிட்டிக்ஸ் முன்னாடி கலைஞர் தோத்து போனார். பட் ஸ்டாலின் அந்த தோல்விகள்ல இருந்து பாடம் படிச்சு கலைஞரோட புத்திசாலித்தனமான அரசியலாட்டி எல்லா நபர்களையும் செய்யறாரு. அதைத்தான் நான் பாராட்டுறேன். இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் மகிழக்கூடிய அளவுக்கு பல பண்ணியிருக்காரு. நாடிமுத்து பிள்ளைக்கு பண்ணியிருக்காரு, first constitution committee member Agamudayar, Marudhu பாண்டியர்கள் பண்ணியிருக்காரு அகமுடையார், வேலு நாச்சியார், எல்லா சமூக மக்களாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வீராங்கனை. நம்ம தமிழரா பார்ப்போம் வேலு நாச்சியாரை, ஒரு இந்து ராணியாட்டு பார்ப்போம் வேலு நாச்சியாரை, எப்படி வேணாலும் பார்த்துக்கலாம். அவங்களுக்கு அவர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இன்னைக்குள்ள சூழ்நிலையில இமானுவேல் சேகரனோட பிறந்த நாளுக்கு வந்து அவர் அரசு விழா பண்றதுன்னா அவர் தென் மாவட்டத்தில் தேவேந்திர குல வேளாளர் வாக்கு திமுகவை காப்பாத்திருக்குங்கிறத ஸ்டாலின் உணர்றாரு. மிக முக்கியமானது தேவேந்திர குல வேளாளர் வாக்குங்கிறதையும் அவர் பார்க்கிறாரு. அந்த இடத்துல இமானுவேல் சேகரன் அங்கீகரிச்சிருக்காருன்னா கலைஞர் வந்து பிரிசனரா பாஸ்டா இருந்து ஏமாந்திருப்பாரு. இவங்க அந்த கௌரவத்தை தேவேந்திர குல வேளாளர்களுக்கு ஸ்டாலின் கொடுக்கிறார். ஸோ
ஸ்டாலின் கொடுக்குற ஓகே, ஸ்டாலின் கரெக்டாக பண்ணிட்டு இருக்காரு. பட் அதை தாண்டி கனிமொழி ஒரு லீடராக எமர்ஜ் ஆகுது. அது சில பேர் வந்து அவங்களாம் நான் நாடாரெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு அவங்க நாடாரை எங்குமே ஐடென்டிஃபை பண்ணல. பட் ஆனால் ஒரு லீடராட்டு அவங்க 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 அவங்களுடைய எமர்ஜென்சி எப்படி பார்க்குறீங்க? இன்னைக்கு கூட இந்த பார்லிமெண்ட்ல தென்காசி எம்பி ராணி அவங்க வந்து கனிமொழி அவர்கள் வாழ்க்கைன்னு சொல்லி அவங்க முன்னாடியே கவிஞர் கனிமொழி வாழ்க்கைன்னு சொல்லி பதவி ஏற்றிட்டாங்க. அவங்க கூடயே அவங்க பின்னாடியே அவங்க லாயலிஸ்ட் மாதிரி இருக்காங்க.
இல்லை, அது நீங்க ஸ்டாலினுக்கு கனிமொழி ஒரு பெரிய வேல்யூ அடிஷனா இருக்கிறாங்க, ஒரு பெரிய பிளஸ்ஸா கனிமொழி இருக்கிறாங்க.
ஸோ
கனிமொழியோட பொட்டன்ஷியாலிட்டியை முதல்ல தெரிஞ்சது ஜெயலலிதா அம்மையார் தான். ஜெயலலிதா அம்மையார் சசிகலாவை துரோகிகள் என்ன ஆட்சியை கவிழ்க்க பார்க்காங்கன்னு நினைச்சுன்னு நீக்கினாங்க. நீக்கினதும் அவங்க என்ன செய்தாங்கன்னா, நாடார் சமூகத்தை சேர்ந்த காவல்துறை அதிகாரிகள் அமல்ராஜி, பாலகிருஷ்ணன், இன்னொருத்தர் அலெக்சாண்டர் மோகன், ஆலங்குளம் பக்கத்துல இருந்த ஒரு தம்பி, இப்படி நாடார் ஐபிஎஸ் ஆபீசர்ஸை கூப்பிட்டு நீங்க அட்ராக்டா பண்ணுவீங்க, நீங்க வந்து ஓவர் ஆக்ஷனும் பண்ண மாட்டீங்க, இன்ஆக்ஷனும் பண்ண மாட்டீங்க, உங்களை நம்பி தான் இந்த பொறுப்பை விடுறேன்னு சசிகலா குடும்பத்தை சேர்ந்தவங்களை கிராக் டவுன் பண்ணக்கூடிய பொறுப்பை நாடார் ஆஃபீஸர்கிட்ட விட்டாங்க. ஒரு ஷெட்யூல் காஸ்ட் சகோதரர்கள்ட்ட விட்டாங்கன்னா எக்ஸசிவா போயிடக்கூடாதுங்கிற ஒரு அச்சமும் ஜெயலலிதா அம்மையாருக்கு, அது பொலிட்டிக்கலி அட்வர்ட்ஸாக போயிருங்கிற எண்ணமும் இருந்திருக்கலாம். அதனால நாடார் போலீஸ் ஆஃபீஸர்ஸை கூப்பிட்டு இதை பண்ணாங்க. இதைத்தான் நாடார் ஆஃபீஸர்ஸுக்கு எதிராக ஐயா மா நடராசன் இது பண்ணும்போது எனக்கும் மா நடராசன் ஐயாவுக்கும் முதல்ல வந்து எய்தவன் இருக்கு அம்பா நோகாதீங்க, உங்களை பண்ணது ஜெயலலிதா, நீங்க ஏன் நாடார் ஆஃபீஸர்ஸை இது பண்றீங்கிறத நான் கேட்டேன். அவர் நாடாரா இவர் நாடாரான்னு பதில் சொல்லிட்டு இருந்தாரு. தமிழ் அரசியலில் எனக்கும் அவருக்கும் லாவணி ஓடிக்கிட்டு இருந்தது. இந்த இடத்துக்குள்ள ஜெயலலிதா சசிகலா அம்மையார் அவங்கள நீக்கினதும் ப்ரோ நாடார் பண்ணி அதை காம்பன்சேட் பண்ணலான்னு பிஹெச் பாண்டியன், இவங்க சிந்தியா பாண்டியன், மனோஜ் பாண்டியன் இவங்களுக்கெல்லாம் பெரிய முக்கியத்துவம் கொடுத்து இது பண்ணாங்க. அந்த காலகட்டத்திலும் மனோஜ் பாண்டியன் ஓபிஎஸ் அவங்களோட அந்த நட்பையும் அதையும் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போனார். அது வேற விஷயம் உள்ளுக்குள்ள. ஸோ இந்த காலகட்டத்துக்குள்ள வந்து கனிமொழிக்கு ஆலங்குளம், அம்பாசமுத்திரம் இந்த இடங்கள்லாம் கூடின கூட்டம் வந்து ஜெயலலிதாவை வந்து ரீதிங் பண்ண வச்சுட்டு தெரிஞ்ச இதை விட தெரியாத இது மேலுன்னு மீண்டுமே அவங்க ரிவேட் ஆகி முக்குலத்தோர் ஆதரவு அரசியலுக்கு ஜெயலலிதா போறாங்க.
ம்
காரணம், நாம என்னதான் நாடார் அவுட்ரீச் பண்ணாலும் கனிமொழி ரூபத்துல கலைஞருக்கு கனிமொழி ஒரு வேல்யூ அடிஷனா நின்னாங்கன்னா அது சிக்கலாயிருமேங்கிறனால தான் கனிமொழியை நியூட்ரலைஸ் பண்ணதுக்கு தான் சசிகலா புஷ்பா, விஜிலா சத்யானந்த், முத்துக்கருப்பன், இன்னொரு தேவேந்திரகுல வேளாளர் ஒருத்தர், அவர் குவாலிஃபிகேஷன் இல்லாம போயிடுச்சு. இப்படி ஒரு ஏரியாவுக்குள்ள அவ்வளவு ராஜ்யசபாவையும் போட்டாங்க. கனிமொழி பல இஷ்யூஸை எடுத்து அதில் முன்னெடுத்தாங்க. ஒரு அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் இறந்ததெல்லாம் வெள்ளாளர் சமுதாயம் அதெல்லாம் இஷ்யூவா எடுத்து அதை ரேக்கப் பண்ணி கொண்டு வரும்போது ஜெயலலிதா தான் கனிமொழிக்கு பொட்டன்ஷியாலிட்டியை மொத மொத ரெக்கனைஸ் பண்ணது. கலைஞர் ரெக்கனைஸ் பண்றதுங்கிறது அவரோட டாக்டர், அவர் பண்ண தான் செய்வார். It goes with saying. அதுக்கு பிறகு ஸ்டாலினும் தனக்கு ஒரு வேல்யூ அடிஷன் கனிமொழிங்கிறத தனக்கு ஒரு த்ரெட்டோ ரைவலோ கிடையாது, தனக்கு சபார்டினேட் தான், பட் தனக்கு ஒரு வேல்யூ அடிஷனுங்கிறத ஸ்டாலின் ரெக்கனைஸ் பண்றாரு. இந்த தென்காசி, ராமநாதபுரம் போன்ற இடங்கள்ல உள்ள திமுக கூட்டணி வேட்பாளர்கள் கனிமொழி பிரச்சாரம் தங்களோட வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்துங்கிறத அவங்க ரெக்கனைஸ் பண்ணுவாங்க. தென் மாவட்டத்தில் உள்ள அந்த கேண்டிடேட்ஸ் ஆட்டோமேட்டிக்கா அது உண்மையான விஷயம்தான்.
ம் ம்
இதை முத முத இதை ரெக்கனைஸ் பண்ணது ஜெயலலிதா அம்மையார். அதற்கு பிறகு இன்னைக்கு ஸ்டாலின் அதை குய்வைவா உணர்ந்து அந்த அந்தஸ்தை கனிமொழியை கொடுக்குறாப்புல, தனக்கு ஒரு வேல்யூ அடிஷனா கனிமொழி பார்க்குறாப்புல. அந்த எம்பி வந்து தென்காசி எம்பி அதை சொன்னது வந்து ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை, அது சாதாரண ஒரு விஷயம்தான். கனிமொழி அதற்கு ஒர்த்தானவங்கிறதான் என்னோட ஆணித்தரமான கருத்து.
ஸோ நாடார் தேவேந்திர வேளாளர் ஒரு
அப்படி இல்லை, கனிமொழி கலைஞருக்கு மகாங்கிறதுல தான் அவங்களோட வாராங்க. அதுல ஒரு ப்ரோ நாடாரா ஜெயலலிதா, நாங்க வந்து ஜெயலலிதாவுக்கு எதிராக பிற ஜாதிகளை திருப்பக்கூடிய அரசியலை பண்ணுவோம். 96ல பண்ணோம், ஒரு ஜாதி ஆட்சி அது இதெல்லாம் அடிச்சோம், வீழ்ந்தாங்க. அது நான் எங்களுக்கு பிறகுதான் சரத்குமாரே வந்தாரு. 2006ல சரத்குமார் ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக போகும்போது நாடார் உணர்வுக்கு எதிராக போறாரு. நாடார்கள் சரத்குமாருக்கு பாடம் படிச்சு கொடுப்பாங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி பாடம் படிச்சு கொடுத்தாங்க. அனிதா ராதாகிருஷ்ணன் தவிர நாடார் டாமினேட்டர் ஏரியாவில் சரத்குமாருக்கு பாச்சா பலிக்கலைங்கிறது உண்மை. எங்க கருத்துருவாக்கம் தான் நாடார் மத்தியில் என்ன அண்ணன் வைகுண்டராஜனே சொல்லும் போது, அண்ணே நான் சிவந்தி ஆயிட்டேன், சரத்குமார் எல்லாரும் நாடார்ட்ட நின்னும், நீங்க உங்க கருத்துருவாக்கத்துல உங்க அறிவுல அப்படியே தட்டி எல்லாத்தையும் முறியடிச்சிட்டீங்களேன்னு ரொம்ப பெருந்தன்மையான ஆளு வைகுண்டராஜன். அந்த அளவுக்கு வைகுண்டராஜனுக்கு பெருந்தன்மை இருந்து எல்லாரும் நிற்கும் போது தான் சொன்னாரு, அண்ணே நான் பண்ணலன்னே என் டீம் நிறைய ஆட்கள் இருக்காங்கன்னு நான் சொன்னேன். ஸோ நாடார்கள் வந்து இஷ்யூ பேஸ்டு ஒரு கம்யூனிட்டி. அந்த இஷ்யூக்குள்ள நம்ம அன்னைக்கு 2006ஆம் ஆண்டு பண்ணோம். இப்போ அந்த இதுக்கு பிறகு ஜெயலலிதா அம்மையார் அப்பந்தான் திரும்ப ரவீந்திரன் துரைசாமி டீம் நினைச்சா மற்ற ஜாதிகளை நமக்கு எதிராக திருப்பிறான்னு சொல்லி தான் அந்த சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபினர்னு பெரிய கிரீடத்தை நாடார் மத்தியில தூக்கி வச்சாங்க. நான் அந்த இடத்துல என் தம்பி செந்தில் மல்லர் அதை எதிர்த்தான். முதலமைச்சருக்கு வேலை இது இல்லைன்னு தம்பி செந்தில் மல்லர் எதிர்த்தது நான் என்னைக்கும் நியாயமாக தான் ரெகனைஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த நாடார் அரசியலுங்கிறது வந்து கனிமொழியும் அதுல ஒரு அங்கமாயிட்டாங்க. நம்ம சசிகலா எதிர்ப்புக்குள்ள நாடார்கிட்ட அவங்க குண்டாஸ் ஆக்ட்ல போட்ட எர்ணாவூர் நாராயணன் கல்யாணத்துக்கெல்லாம் ஜெயலலிதா சசிகலா அம்மையாரை நீக்கினதும் கலந்துக்கிட்டாங்க. பொலிட்டிக்ஸ் தான் அது. அப்போ நீங்க அவங்க இது எப்படி போகுமோங்கிற ஒரு அச்சம் வந்துட்டு, குறிப்பா அவங்களுக்கு வந்து இது கொண்டையங்கோட்டை மறவர்கள் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அந்த இதுக்கு வந்து விழாவெல்லாம் அவங்க தடை நினைக்கும் போது அதிமுக அமைச்சர்கள் மேல கல்லையும் மண்ணையும் தூக்கி போட்டதும் அவங்க மறந்துட்டாங்க ஜெயலலிதா. ஸோ இந்த அரசியல் வந்து ஒரு ரொம்ப நுணுக்கமாக தான் இதை பார்க்கணும். எல்லாத்தையும் அரவணைச்சு பேலன்ஸ் பண்ணி போகக்கூடிய ஒரு கலை தான் இதுல பெருசு. அது ஜெயலலிதா நாடார்கள் வந்து மற்ற ஜாதிகளை திருப்பிடுவாங்க, கோனாரை திருப்பிடுவாங்க, வெள்ளாளரை திருப்பிடுவாங்க, தேவேந்திர குல வெள்ளாளர் திருப்பிடுவாங்க. ரவீந்திரன் துரைசாமி டீம் வந்து RSS பின்னணியில வந்த டீம், தாளிங்க நாடாட்டிலிருந்து வந்தவங்க முகங்காட்டி அடிப்பாங்க. இப்போ நடராஜன் ஐயா வந்து நாடார்களுக்கு எதிராக மறவர்களையும் இவர் மீனவர்களையும் திருப்பும் போது நம்ம சமூக நீதி உணர்வுல முத்தரையர்களுக்கு அரசியல் முக்கியத்துவத்தை அந்த காலகட்டத்தில் தான் நீங்க ஊடகங்களில் பார்த்தா அது எழும்பி வந்திருக்கும். ஸோ இந்த கணக்கு போடும்போது கனிமொழி நாடார்கள் ஓட்டுல தன்னோட தந்தை கலைஞர் கருணாநிதிக்கு ஒரு வேல்யூ அடிஷன் ஆயிருவாங்கிறனால தான் ஜெயலலிதா மீண்டும் ரிவேட் ஆகி போனாங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணம் பண்ணும்போது இல்லை பழைய இடத்துக்கு போறது காரணம் கனிமொழிக்கு நாடார் ஏரியாவில் கூடின கூட்டம் தான். அதுல சான்ஸ் எடுக்க விரும்பலைங்கிற லெவல்ல தான் ஜெயலலிதா அம்மையார் போனாங்க. இப்போ ஜெயலலிதா அம்மையார் வந்து போன அந்த பாதையில ஜெயலலிதா மாதிரி அம்மையார் மாதிரியே குய்வைவான ஒரு லீடரான மு.க. ஸ்டாலினும் கனிமொழி நமக்கு ஒரு வேல்யூ அடிஷன், 6% ஓட்டு குறைஞ்சிருக்கு. அப்ப இந்த சூழ்நிலையில வந்து கனிமொழிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது வந்து அந்த தன்னுடைய செல்வாக்குக்கு அது ஒரு பிளஸ் ஸ்டாலின் நினைக்கிறாரு. ஜெயலலிதா மாதிரி ஸ்டாலின் வந்து ஒரு புத்திசாலித்தனமான தலைவராக தான் கனிமொழி விஷயத்துல நான் பார்க்கிறேன்.
ஓகே சார், இவ்வளோ தூரம் வந்து இணைஞ்சு கேள்விக்கு பதில் சொல்ல ரொம்ப நன்றி சார். Thank you sir.
நன்றி.